சர்க்குருவே சரணம், சர்க்குருவே போற்றி, சர்க்குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெள்ளிக்கிழமை. சர்க்குருவின் ஞானசபை திருப்பூர் இன்றும் அன்னதானம் வழங்கி இறைவனுக்கு நன்றி செலுத்தியது. ஏழை எளிய மக்களுக்கு, உடல் ஊனமற்ற மக்களுக்கு அன்னதானம் வழங்குவதில் நமது kanakanpatty Palaniswami சாமிகள் என்கிற பரம்பொருள் ஈசன் கருணை காட்டி வருகிறார். அதற்காக இந்த காணொளிகளை பார்க்கும் உங்களை பயன்படுத்தும் பகவானுக்கு கோடானு கோடி நன்றிகள். உங்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றும் நூற்று எண்பதுக்கும் மேற்பட்ட உறவுகளுக்கு அன்னம் தானமாக வழங்குவதற்கு முடிந்தது. அதுவும் நீங்கள் கொடுத்த நன்கொடையால் செய்து முடித்தது. மீண்டும் இது சிறப்பாக நடந்தேறுவது உங்கள் உதவிகள் தேவைப்படுகிறது. விருப்பம் இருக்கும் நண்பர்கள் உங்கள் காணிக்கைகளை இந்த எண்ணிலோ இந்த வங்கி கணக்கிலோ, இறுதியில் வங்கி கணக்கு கொடுத்திருக்கிறது, இந்த வங்கி கணக்கிலோ செலுத்தி பகவானுக்கு நன்றி செலுத்தலாம். நம் கர்ம வினைகளை தீர்ப்பதற்கு இறைவன் கொடுக்கும் ஒரு காணிக்கையாக இந்த எண்ணிலோ இந்த வங்கி கணக்கிலோ உங்களுடைய நன்கொடைகளை செலுத்தி நம் வாழ்க்கையும் ஒளிமயமாகுவதற்கு இறைவன் கருணை காட்டும் வேண்டும் என்கிற பிரார்த்தனையோடு நாங்கள் திருப்பூர் ஞானசபையில் உங்களுக்காக பிரார்த்தனையோடு, அன்பு உறவுகளே, காணிக்கை என்பது இறைவனுக்கு செய்யும் தொண்டு. நன்றி. narpave திருப்பூர் ஞானசபையில் இருந்து சூர்யா சீடன்.